நல்லை ஆதீன முதல்வர் இறையடி சேர்ந்தார். மாணவனின் மரணம் குறித்து பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்க சம்மேளனம் அறிக்கை. வடக்கு கிழக்கில் இனப்படுகொலை நடைபெறவில்லை என்பதை நிரூபிக்க உள்ளூராட்சி சபை தேர்தலை பயன்படுத்த அரசு முயற்சி, சிறிதரன் எம்பி சுட்டிக்காட்டு. பாதுகாப்பு கோரும் தேசபந்து தென்னகோன். நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பிரமாசாரிய சுவாமிகள் நேற்று இரவு ஒன்பது நாற்பது மணியளவில் கொழும்பில் பூரணமடைந்தார். இலங்கை தலைநகர் கொழும்பில் வைத்திய சிகிச்சை பெற வந்திருந்த அவர் கொழும்பு வெள்ளவத்தை கம்பன் கழகத்தில் தங்கியிருந்த நிலையில் சாயுச்சியம் பெற்றதாக தெரிய வருகின்றது. சுவாமிகளின் திருவுடல் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம் ஆதீனத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு அன்று மாலை பூரணத்துவ சாந்தி நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நல்லை ஆதீனத்தை தோற்றுவித்த முதலாவது குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சுவாமிநாதன் ஞானசம்பந்த தேசிக பிரமாச்சாரிய சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பூரணத்துவம் பெற்றதன் பின்னதாக நல்லை ஆதீனத்தின் குருமுதல்வராக வீற்றிருந்து அறமாற்றிய சுவாமிகள் யுத்த காலத்திலும் தன்னாலான பணிகளை சிறப்பாக ஆற்றி வந்தார். அத்துடன் சிறந்த மனிதநேய பண்பாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சப்ரஹமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் இருபத்தி மூன்று வயதுடைய சரித் தில்ஷான் மாணவனின் திடீர் மரணம் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என்று பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்க சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தால் தங்களது விரிவுரையாளர்கள் சம்மேளனம் மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்க சம்மேளனத்தின் செயலாளரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான சாருதத்த இளங்கசிங்க கருத்து வெளியிடுகையில் இந்த துயர சம்பவத்துக்கு பகிடிவதையே காரணம் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். வடக்கு கிழக்கில் இனப்படுகொலை நடைபெறவில்லை, மனித குலத்துக்கு எதிரான போர்க்குற்றங்களில் இலங்கையின் அரச இராணுவ நிர்வாகம் ஈடுபடவில்லை என்பதை நிரூபிப்பதற்கான ஜனநாயக தீர்ப்பாக உள்ளூராட்சி சபை தேர்தலை அரசு பயன்படுத்த எல்லா வகை பிரயத்தனங்களையும் மோசடிகளையும் முன்னெடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார். முழங்காவில் நாச்சிகுடா சந்தியில் நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தல் விஞ்ஞாபன வெளியீட்டு நிகழ்வில் கலந்து கொண்டு முதன்மை உரை ஆற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த நிகழ்வில் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை செயலாளர் வீரவாகு விஜயகுமார், பூநகரி பிரதேச சபைக்கான வேட்பாளர்கள், கட்சியின் பிரதேச செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பெருந்திரளானோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருப்பதால் தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு தேசபந்து தென்னகோன் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பான எழுத்து மூல கோரிக்கை நேற்று பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் முன்வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பதவி சார்ந்த கடமைகளை மேற்கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் உயிருக்கு பாதாள உலக கும்பல் தலைவர் கஞ்சிபானி இம்ரானிடமிருந்து அச்சுறுத்தல் காணப்படுவதாக சமீபத்தில் தகவல் வெளியானது. இவ்வாறான சூழலில் தனது பாதுகாப்பு முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளதாகவும் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தகுந்த பாதுகாப்பை வழங்குமாறு தேசபந்து தென்னகோன் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தேசபந்து தென்னகோனின் உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல்கள் உள்ளதா என்பதை தீர்மானிக்க போலீசாரினால் பாதுகாப்பு மதிப்பாய்வு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதனூடாக அவருக்கு பாதுகாப்பு வழங்க பரிந்துரைக்கப்பட்டால் பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. போர் எங்கே எப்போது தொடங்குவது என நீங்கள் முடிவு செய்யுங்கள். இறுதி முடிவை நாங்கள் அது எங்கே முடியும் என்பதை சொல்கிறோம் என பாகிஸ்தான் இராணுவ அதிகாரியொருவர் இந்தியாவுக்கு கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தான் இராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி இது தொடர்பில் கூறியிருப்பதாவது, இந்தியா ஏதாவது தாக்குதலை நடாத்தினால் அதற்கு வலுவான மற்றும் நன்கு சிந்திக்கப்பட்ட பதிலடி கொடுக்கப்படும். தாக்குதல் நடைபெறும் இடத்தை இந்தியா தீர்மானிக்கும். ஆனால் அது எங்கே முடியும் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம். தரைவழி, வான்வழி மற்றும் கடல்வழி என மூன்று முனைகளிலும் பதிலடி கொடுக்க பாகிஸ்தானின் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை முழுமையாக தயாராக இருக்கின்றது. பகல்காம் தாக்குதலுக்கு பின்னால் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா எப்படி ஒரு சில நிமிடங்களில் முடிவு செய்தது? தாக்குதல் நடந்த இடம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து சுமார் இருநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இவ்வளவு கடினமான பாதை வழியாக யாராவது பத்து நிமிடங்களில் அங்கு எப்படி அடைய முடியும்? தேர்தலுக்கு லாபம் பார்க்கவே முஸ்லிம்களுக்கு எதிரான சூழலை உருவாக்க இந்திய அரசு பயங்கரவாதம் தொடர்பான சம்பவங்களை பயன்படுத்துகிறது என தெரிவித்துள்ளார்.